Hi guys, welcome back to our channel. Panguni Uthiram வரப்போகுது. ஸோ அதனால் நம்ம அதுக்கான வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதத்தில் கடைசி மாதம் பங்குனி மாதம். ஸோ பங்குனி மாதங்கிறது முருகனுக்கு உகந்த மாதம். உத்திரம்ங்கிறது நட்சத்திரத்தில் கடைசியானது உத்திரம், உத்திரம்ங்கிறாங்க. அதுதான் பங்குனி உத்திரம்னு சொல்கிறாங்க. முருகனுக்கு உகந்த நாள் பங்குனி உத்திரம். ரொம்ப விசேஷமான நாள் பங்குனி உத்திரம். இந்த தமிழ் மாதத்திலே நிறைவான நாள் பங்குனி மாதம்தான். முருகனுக்கு நிறைவான நாள் பங்குனி மாதம். இந்த முருகன் யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே முருகனை பிடிக்கும். முருகன் என்றாலே ஒரு அழகு தான். இந்த அழகை விரும்பாதவங்க யார் தாங்க இருக்கா? முருகனை நம்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு நம்பிக்கையானவர் இந்த முருகர் மட்டும்தான். இந்த பங்குனி உத்திரங்கிறது முருகனும் தெய்வானையும் மணம் முடித்த நாள். இப்போ இந்த பங்குனி உத்திரத்தை முருகனுக்கு ஒரு கல்யாண நாளாவே சொல்லலாம். எல்லா தெய்வங்களுக்குமே திருமண வைபவ நாளாகவே இப்போ சொல்லலாம் நம்ம. இந்த விழாவை தான் பங்குனி உத்திரம்னு சொல்கிறாங்க. அடுத்து முருகனை வழிபடுறது எப்படி வழிபடலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம காலையில் எந்திரிச்சு வெள்ளனா எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகனை கும்பிட்டுட்டு விளக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணும். இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றணும். உங்ககிட்ட முருகன் சிலை இல்லாட்டினா வேல் இருந்துச்சுன்னா பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து உங்கள்கிட்ட முரு முருகர் சிலை, முருகர் படம், இல்லாட்டினா அந்த வேல், இந்த மாதிரி உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி குங் சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு அதுக்கான நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு பாட்டு தெரிஞ்சால், சாமி பாட்டு தெரிஞ்சால் பாடுங்க. இல்லாட்டினா சஷ்டி விரதம் பாட்டு இருக்குது, நிறையா பாட்டு இருக்குது. உங்களுக்கு அது தெரியலன்னா டெய்லி ஒரு அந்த நாள் ஃபுல்லாக சரவண பவன் சொல்லிக்கிட்டே இருங்க. மனதார ச சரவண பவன் சொல்லுங்கள். இல்லைன்னா ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், இந்த இதை சொல்லிக்கிட்டு இந்த நாள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் காலையில் கோயிலுக்கு போக முடியலன்னா ஈவினிங் கோ கோயிலுக்கு போய் முருகனை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி விளக்கேற்றும் முறை வந்து காலையில் நாலு டு ஏழுக்குள்ளே இந்த வெற்றிலை தீபம் ஏற்றணும். விளக்கில் வந்து நெய் தான் ஊற்றி விளக்கு போடணும். போட்டு முடிச்சுட்டு சாமி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா காலையில் ஒரு வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிடணும். இல்லைன்னா லிக்யூட் வந் லிக்யூட் ஐட்டமாக எடுத்துக்கணும். ஜூஸ் அந்த மாதிரியே எடுத்துக்கணும். நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு நேரம் சாப்பிடாம இருந்தாலே அந்த முருகன் உங்களை பரிபூர்ணமாக அருள் தருவார் உங்களுக்கு. உங்களால் முடிஞ்ச வர முருகனுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. முருகன் உங்களை எப்போதுமே கைவிட மாட்டாங்க. நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினச்சது கண்டிப்பாக நடக்கும். எல்லாம் நம்பிக்கை வைங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக கோயிலுக்கு போக மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பக்கத்தில் ஏதோ சின்ன கோயில், முருகன் கோயில் இருந்தால் கூட முருகனை பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.